ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் பூக்களை பற்றியும் பூக்கள் எப்படி கட்டுறதுங்கிறத பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. Sankar Sindh lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பூக்களை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. முக்கியமாக பெண்களுக்கு வந்து பூக்கள்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃபெஸ்டிவல் டைம், ஃபங்க்ஷன் டைம்லலாம் பெண்கள் வந்து தலையில் பூக்களை சூடிட்டு தான் போவாங்க இல்லையா? எல்லாருக்கும் பிடிக்கும் தானே? எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த டைம்ல எல்லாம் நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து சேல் ஆகும். முக்கியமாக ஃபெஸ்டிவல் அந்த ஃபங்க்ஷன் டைம்லலாம் நிறைய ரூபா இருக்கும். பூக்களுக்கு ரேட்டு வந்து நிறைய ரூபா இருக்கும். ஸோ சில பேர் வந்து வாங்குறதுக்கு யோசிப்பாங்க, இவ்வளோ ரூபாய் இருக்கே அப்படின்னு. கடைகள்லாம் போனேன்னா கெட்டி வச்சுருக்கும், பூ கெட்டின பூக்களும் வச்சுருப்பாங்க, உதிரி உதிரியான ஃப்ளவர்ஸும் வச்சுருப்பாங்க. முக்கியமாக வந்து மக்கள் வந்து கெட்டின பூக்களை ஈஸியாக வாங்கிட்டு வந்துடுவாங்க. நமக்கு உதிரி உதிரியாக இருக்கிற ஃப்ளவர்ஸ் வாங்கினோன்னா நம்ம வீட்டில் கொண்டு வந்து கெட்டுனா காசும் நம்ம மிச்சப்படுத்திக்கலாம். இன்னொன்று வந்து நிறைய பூக்களையும் நம்ம தலையில் வைக்கலாம். கெட்டின பூனா கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். உதிரி உதிரியாக நமக்கு தனியாக வேணும்னாலும் லூஸாக கூட வாங்கிக்கலாம். அப்படி நம்ம வாங்கும்போது நம்ம வந்து பூ கெட்ட தெரிஞ்சிருந்ததுன்னா வீட்டில் நம்ம வந்து கெட்டி காசையும் நம்ம மிச்சப்படுத்திக்கலாம். ஸோ கெட்ட தெரியாதவங்களுக்கு, தெரியாத பெண்களுக்கு வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி பூ கட்டுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், மேலே டூ ஃப்ளவர்ஸ் வச்சு வச்சு கீழே ரெண்டு ஃப்ளவர் வச்சு ஒரு முடிச்சு போட்டு அப்படி கட்டிகிட்ருக்காங்க பாருங்கள். நாங்கள் இந்த ஃப்ளவர் கட்டுறதை பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு புரியும். மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ, ரோஜா, கனகாம்பரம், இப்படி நிறைய விதமான ஃப்ளவர்ஸ் இருக்குது. உங்களுக்கு இதில் எந்த ஃப்ளவர் பிடிக்கும், எந்த பூ தலையில் வச்சு அழகு பார்க்குறது பிடிக்கும், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. பூ வந்து ஒரு இது நூலில் நாங்கள் கட்டிகிட்ருக்கோம், வாழை நாரில் கூட கட்டுவாங்க. நமக்கு எப்படி கட்டுறது வசதியாக இருக்கோ அதை செல் சூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகேயா? Sankar Sindh lifestyle channel subscribe பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். எனக்கு இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க ஒவ்வொரு நல்லுள்ளங்களுக்கு நன்றி. இதுவும் நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்காக ஃப்ளவர் தொடுத்துட்டு இருந்தது தான் மக்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் பூவெல்லாம் நல்லா அழகாக கெட்டி தலையில் வச்சு அழகு பார்த்துக்கோங்க. இது மாதிரி பலவிதமான வீடியோஸ் நான் Sankar Sindh lifestyle சேனலில் போட்டுட்ருக்கேன். என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.